நம்ம வந்து மக்கள்லேயும் நிறைய கைண்ட் ஆஃப் பீப்புளெலாம் இருக்காங்க. தினக்கூலிக்கு சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, மாதக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அது நம்ம டார்கெட் கிடையாது மச்சான். யாருக்கு ஒரு நல்ல துணி வேணும், யாருக்கெல்லாம் அந்த துணி போய் சேரணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியாவோட எக்கானமின்னு ஒன்று இருக்குல்ல. இந்தியாவில் எல்லாருமே பணக்காரன் கிடையாதுல்ல. பணக்காரன் ரொம்ப கம்மி பர்சன்ட் தான், சாதாரண ஆட்கள் தான் ரொம்ப ஜாஸ்தி. அவங்களுக்கு தான் நம்ம குவாலிட்டி, நம்ம மெட்டீரியல் போகணும், நம்ம துணி போகணும்னு சொல்லியிருக்கேன். அவன் கண்டிப்பாக அதை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். இப்போ கூட அவன் அப்பாட்ட சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன், இதோ பார், நிறைய ஆஃபர்ஸ் போடு, அமௌண்ட்டு மேட்ரு கிடையாது, துணி எல்லாரும் போகணும், இந்த ஏரியாவில் இருக்கும் எல்லாரும் ட்ரெஸ் போட்டு சுற்றணும், அதுதான் நம்ம டார்கெட்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி தான் இருக்கும். யா.
நான் ஒரு கன்சியூமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது, சரி, நான் கூட சில வாட்டி ஷாப் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைச்ச கலெக்ஷன் வராது. அதனால நம்ம ஒரு ரெண்டு மூணு நாலு ஏன்னா கடை போய் அலையணும். ஏன்னா இந்த பிராண்டில் ஒரு விற்பாங்க, இன்னொரு பிராண்டில் இன்னொருத்தர் விற்பாங்க. அதனால சரி, நான் ஒரு கன்சியூமராக யோசித்தேன். சரி, இது முடிவு ஒன்று எடுத்தேன். சரி, எல்லா கலெக்ஷனும் ஒரு பிராண்டில் கொண்டு வரலாம். ஸோ இங்கே யார் வந்தால் கூட எல்லா கலெக்ஷன் இருக்கும். எவ்ரி மாதத்துக்கு ரெண்டு வாட்டி புது புது அரைவல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது மித்த பிராண்ட் மாதிரி இல்லை. நீங்கள் இந்த மாதம் வந்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன் பார்ப்பீங்க, அடுத்த மாதம் வந்தீங்கன்னா வேற கலெக்ஷனாக இருக்கும். ஸோ கன்சியூமர்ஸ்க்கு என்ன தேவையோ அது பூர்த்தி தான் இந்த பிராண்ட் செய்யும் தவிர, குவாலிட்டியில், ரேட்டில் எல்லாமே கரெக்டான அளவுக்கு கன்சியூமர் மனசு திருப்தி அளவுக்கு இந்த பிராண்ட் செய்யும் நம்புகிறேன். அதனால இது மூணாவது ஸ்டோரு ஓப்பன் பண்ணி இது நல்லா வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 அவுட்லெட்டு கூடிய சீக்கிரத்தில் சென்னை முழுக்க நம்ம பிராண்டு கண்டிப்பாக போய் மக்களை போய் சேரும் நான் நம்புகிறேன். அண்ட் சோஃபா எல்லாம் பாசிட்டிவாக மக்கள் வந்து வாழ்த்து சொல்கிறாங்க நம்ம பிராண்டு பற்றி. நல்ல நல்ல கலெக்ஷன் கொண்டு வரோம். அதனால நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில் கிடைக்குது. அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால இன்னும் எனக்கு ஒரு உற்சாகம், மக்கள் மத்தியில் இன்னும் பிராண்ட் இன்னும் போய் நல்லா சேரணும், மக்களை மகிழ வைக்கணும், அதுதான் இந்த பிராண்டு.
இந்த பிராண்ட் பொறுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூடியோக்கு ஈக்குவலாக காம்படிஷன் கொடுக்குறோம். ஜூடியோ அளவுக்கு நிறையா கலெக்ஷன் கொடுக்குறோம். ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஜூடியோட பெட்டராக கொடுக்குறோம். அது நான் கேரண்டி பண்ணுறேன். இந்த நேரத்தில், இந்த நாளில் இது ஒரு நல்ல காம்படிஷன் உருவாக்குறோம் ஜூடியோ மத்தியில். ஆமாம், நம்ம பேசிக்காக மோஸ்ட்லி நம்மளோட கலெக்ஷனே மிக்சட் கலெக்ஷன். மிக்சட் கலெக்ஷன்னா ஒரு ரிச்சான கிளாஸி லுக்கில் ஒரு நல்ல ஃபிட்டில் கொடுக்குறோம். ஸோ ரெகுலர் ஃபிட்டில் மோஸ்ட்லி நம்மளோட ஸ்டைலிங் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஃபிட், ஸ்லிம் ஃபிட் தான். பேகி ஃபிட் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பேகி ஃபிட்டில் நம்ம வேறு லோவர் பாட்டம்ஸில் லான்ச் பண்ணுறோம் பேகி ஃபிட்டில். பட் நம்ம ஸ்டைல் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு கலெக்ஷன், வெரி யூனிக்காக இருக்கும். மித்த ஷாப்பில், மித்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ரொம்ப ஓல்ட், லைக் ஹை, ரொம்ப ஓல்ட் ஸ்டைலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெரி யூத்ஃபுல், வெரி வெரி என்ன வைப்ரண்ட்டாக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணி ஒரு ஒரு டிசைனை செலக்ட் பண்ணி யூனிக்காக தான் நம்ம கொண்டு வரோம்.
நான் டக்குன்னு என்ட்ரு ஆகும்போது வெளியே கூட நமக்கு ஆக்சுவலி பெருசாக தெரியல. நம்ம உள்ள டக்குன்னு கொஞ்சம் அப்படி பார்த்தா ஒரு செம்ம கடை இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ I'm very happy. அந்த அவுட்லெட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த BLACK THREAD பிராண்டை வந்து என்னோட மகன் லண்டனில் படித்தார், மாஸ்டர் வரைக்கும் படிச்சிருக்காரு. நான் இங்கே அவரை கூட்டிகிட்டு வந்தது என்னோட பிஸ்னஸ் பார்க்குறதுக்கு. பிறகு அவரே இந்த பிராண்டை ஆரம்பித்து இந்த மூணாவது அவுட்லெட்டை இன்னைக்கு சிறப்பாக திறந்திருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள் கூறுறேன். அதே வேளையில் mastermahendran நிறையா அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த வகையில் அவருக்கும் நன்றியை கூறி இந்த அவுட்லெட்டோட இன்னும் ஒரு 100 அவுட்லெட் திறக்க சொல்லியிருக்கேன் இந்த தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும். கூடிய சீக்கிரமாக அவர் இதை சாதிப்பார் என்று இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கார்த்தி, ஆப்லாம் வச்சிருக்கேன், சொல்லு.
You can speak English.
So actually இந்த BLACK THREAD brand actually அது ஒரு விஷன். விஷன்னா அது சாதாரண பிராண்ட் இல்லை. இது மெயினு மக்களுக்கு நல்ல குவாலிட்டி தயார் பண்ணுறோம், நல்ல ப்ரைஸில் கொடுக்குறோம். அது எல்லாரும் வந்து செருப்பாக வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆதரவு
உங்க ஆதரவு எல்லாம் முக்கியம், ரொம்ப தேவைப்படும்.
முக்கியம்.
இந்த பிராண்ட் இன்னும் டபுளாக வளர்றதுக்கு உங்க ஆதரவு சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ டெஃபினட்டாக வாங்க, நம்மளோட ப்ராடக்ட் ட்ரை பண்ணுங்க, நம்ம ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. அண்ட் அடுத்த நம்ம எக்ஸ்பென்ஷன் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் தமிழ்நாடு பூரா ஒரு 10 to 100 outlet இன்னும் 2 இயர்ஸ் பிளான் வச்சிருக்கோம். அதுதான் நம்மளோட விஷன். நான் இந்த பிராண்ட் இருக்கு.
கண்டிப்பாக இந்த பக்கம் போகும்போது BLACK THREADS இங்கே ஒரு கடை இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க. வாங்க வாங்க, உள்ளே வந்து வாங்குங்க. நான் சொல்லவே மாட்டேன். ஜஸ்ட் வாங்க, நீங்களே அந்த கிளாத்தை தொட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருக்குன்னா ஒன்று போட்டு பாருங்க. நல்லா வாஷ் பண்ணி மியூசிக் இந்த வாஷிங் மிஷினில் போட்டு தேய்ச்சி பாருங்க எப்படி இருக்குது. நல்லா இருந்தா அப்புறம்.